எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதம் மாதம் வாங்குகிற சம்பளத்தில் ஒரு பகுதி எடுத்து முதல்ல இந்த பொருட்கள் வாங்கி செலவு பண்ணுங்க. அப்போ நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்குங்க. வீட்டில் பணம் விரயமாகாதுங்க, வீண் செலவு ஆகாதுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் சேமிப்பு இருக்கும் இந்த பொருட்களை நீங்கள் வாங்கினீங்கன்னா. அது என்னென்ன பொருட்கள், இது எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாங்குகிற முதல் சம்பளத்தில் ஒரு பகுதி எடுத்து அந்த மாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள், சர்க்கரை, புளி, பருப்பு இந்த அஞ்சு பொருட்களை வாங்கிக்கோங்க. இந்த மாதத்துக்கு தேவை எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி அந்த பொருட்கள்லாம் வச்சு நீங்கள் தீப தூப ஆராதனை காமிங்க. அது எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க. காமிச்சிட்டு அந்த பொருட்களை நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணக்கூடிய கிச்சனில் அந்த பொருட்களை போட்டு நீங்கள் உபயோகப்படுத்துங்க. நம்ம வீட்டில் பசி பட்டினி பஞ்சம் இருக்கவே இருக்காதுங்க. அதே போல் அந்த மாதம் போல் அந்த மாத சம்பளத்தில் ஒரு பகுதியாவது நம்மளால் சேமிக்க முடியுங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒவ்வொரு மாதமும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். நன்றி.